தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. வைகரையின் ஒளியாக வரும் தூய ஆவியே, வானதன் சுடரை வழங்கும் நல்லாவியே. வைகரையின் ஒளியாக வரும் தூய ஆவியே, வானத்தின் சுடரை வழங்கும் நல்லாவியே. மெய்ஞான வெளிச்சமாய் மேவிடும் ஆவியே, மேன்மைகள் யாவிற்கும் முதலான ஆவியே. வைகரையின் ஒளியாக வரும் தூய ஆவியே, வானத்தின் சுடரை வழங்கும் நல்லாவியே. தெய்வீக கொடையேழும் அருள்கின்ற ஆவியே, தேவனின் திருவடியே பரிசுத்த ஆவியே, நேசமான இன்ப ஒளி நிறைவிக்கும் ஆவியே, நெஞ்சுருகி அழுவாரை இளைப்பாற்றும் ஆவியே. வைகரையின் ஒளியாக வரும் தூய ஆவியே, வானதன் சுடரை வழங்கும் நல்லாவியே. வையகம் நிறுவிய வல்லவனே இறைவா, இலங்கிடும் விண்வெளி எல்லாம் அமைத்தீர். இரவுக்கு நிலவினை ஒளிதர வைத்தீர். பகலை ஆதவன் ஆளவும் செய்தீர். காரிருள் இரவு கலைந்து போனது, பாரினில் எழிலும் மலர்ந்ததுவே. வீரியமுடனே விழித்தெழும் உள்ளம் கோரியவற்றை செயல்படுத்திடவே. இதயம் நிறைந்த உம் புகழ் இசைக்க புதிய நாளெமை அழைக்கிறது. உதய ஒளியை விட ஒளிரும் உளத்துடன் இதமாய் இன்னிசை பாடிடுவோமே.
வழுக்கும் வழியை தவிர்த்து நடப்போம். இழுக்கு நினைவை புறக்கணித்திடுவோம். பழிச்சொல் நாவை பாழ்படுத்தாமல் இழிவு சொல்லையும் விலக்கிடுவோமே. பகலவன் வரவால் பகல் ஒளி பெறுமே. அகவொளி தருவது நம்பிக்கையே. மிகத்திடமுடனே நம்பிக்கை வளர்க. நிகரிலா அன்பு பற்றி எரிக. நேயரும் வேண்டல் ஏற்பீர் தந்தாய். உயர்நிலை வீற்றிருக்கும் உம் மகனும் அச்சம் அகற்றும் ஆவியருடன் இச்சகம் என்றும் ஆளுகவே. ஆமேன். என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடு. என் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன். புதிய வானகமும் புதிய வையகமும் மலரும் நாளிது. புதிய இதயமும் புதிய ஆவியும் அணியும் நேரமிது. அலையென எழுவோம், அணியென திகழ்வோம், ஆண்டவன் இயேசுவை புகழ்வோம். அலையென எழுவோம், அணியென திரள்வோம், ஆண்டவர் இயேசுவை புகழ்வோம். இறைவனின் சொந்த பிள்ளைகள் நாம், இறையரசின் குருத்துவ குலமும் நாம். இறைவனின் சொந்த பிள்ளைகள் நாம், இறையரசின் குருத்துவ குலமும் நாம். உரிமை வாழ்விலே நம்மை அழைத்தார், இந்த உலகம் வாழவே நம்மை பணித்தார். உறவின் பாலங்கள் நாம் அமைப்போம், இங்கு உருகும் விழிகளை நாம் துடைப்போம். உருகும் விழிகளை நாம் துடைப்போம். புதிய வானகமும் புதிய வையகமும் மலரும் நாளிது. புதிய இதயமும் புதிய ஆவியும் அணியும் நேரமிது. அலையென எழுவோம், அணியென திரள்வோம், ஆண்டவரேசுவை புகழ்வோம். தம்மையே இயேசு பலியென தந்து விடுதல் வாழ்வை தந்துள்ளார். தம்மையே இயேசு பலியென தந்து விடுதலை வாழ்வை தந்துள்ளார். கருணை இறைவனில் நாம் நிலைப்போம், மனக்கதவு நிலைகளை நாம் திறப்போம். கருணை இறைவனில் நாம் நிலைப்போம், மனக்கதவு நிலைகளை நாம் திறப்போம். கரங்கள் இறைவனின் பலி காணால் இங்கு கடவுள் அரசுதான் திறக்காதோ, கடவுள் அரசுதான் திறக்காதோ. புதிய வானகமும் புதிய வையகமும் மலரும் நாளிது. புதிய இதயமும் புதிய ஆவியும் அணியும் நேரமிது. அலையென எழுவோம், அணியென திரள்வோம், ஆண்டவன் இயேசுவை புகழ்வோம். இறைவாக்கினர் இசையாஸ் எழுதிய புத்தகத்திலிருந்து வாசகம். மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் ஆண்டவரே கடவுள், அவரை தவிர வேறு எவரும் இலர் என இன்று அறிந்து உங்கள் உள்ளத்தில் இருத்துங்கள். நான் இன்று உங்களுக்கு கட்டளையிடும் அவரது நியமங்களையும் கட்டளைகளையும் பின்பற்றுங்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நம் வாழ்நாள் எல்லாம் புனிதத்தோடு ஆண்டவருக்கு பணிபுரிவோம். இஸ்ராயலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி நமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவரிட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளிதரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும், நம் கடவுளின் பரிவுளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நம் வாழ்நாள் எல்லாம் புனிதத்தோடு ஆண்டவருக்கு பணிபுரிவோம். இறைவா, எம் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர், துறவரத்தார், பொதுமக்கள் அனைவரும் பெற்ற விசுவாசத்தில் நிலைத்து நிற்கவும், எம்மை வழிநடத்துவோர் இக்கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எவற்றை எந்த எதிரிகளுடைய சூழ்ச்சிகளையும் கண்டு சோர்ந்து போகாமல் திடமுள்ள மனதோடு எங்களை வழிநடத்த அனைவரையும் நீரே உம் அன்னை மரியின் வழியாக பாதுகாத்து வழிநடத்த இறைவா உம்மிடம் வேண்டுகிறோம்.
எங்கள் பெற்றோர், எங்கள் உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதித்து அவரவர் தேவைகளை பூர்த்தி செய்து வழிநடத்த உம்மிடம் வேண்டுகிறோம். இறைவா, திருமணமாகாதோர், குழந்தை பாக்கியம் இல்லாதோர், பிரிந்திருக்கின்ற கணவன் மனைவியர் இவர்களையெல்லாம் நீர்தாமே ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இறைவா, நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலும் வீடுகளிலும் முடங்கி கிடப்போருக்கு நீரே சிறந்த மருத்துவராக இருந்து அவர்களுடைய மனதில் நம்பிக்கையை கொடுத்து தொடர்ந்து அவர்களுடைய வாழ்வை நீர் ஆசீர்வதிக்க இறைவா உம்மை வேண்டுகிறோம். நமக்கு தேவையான வரங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள், ஜெப உதவி கேட்டுக்கொண்டோர், ஜெபிப்போம் என வாக்குறுதி கொடுத்தோர் அனைவரையும் இறைவன் பாதம் அர்ப்பணித்து இன்று பிறந்த நாள், நாம விழா, திருமண விழா, துறவு குருத்துவ விழா காணுகின்ற ஒவ்வொருவரையும் இறைவன் ஆசீர்வதிக்க வரம் வேண்டி நமக்கு தேவையான நீர்வளம், அதாவது மழையை தந்து ஆசீர்வதிக்க வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஆண்டவரே, செம்மறியின் இரத்தத்தால் புதுப்பிக்கப்பட்டு புனிதப்பட்ட உமது உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும். இதனால் உம் மக்கள் தங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு அடைந்து அருள்வாழ்வில் எந்நாளும் வளரச் செய்தருளும். உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திருரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய இறைவனிடம் வேண்டுவோம், அன்னை மரியிடம் வேண்டுவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.